பசியிலிருந்து விடுதலை, பயத்தில் இருந்து விடுதலை.
Social Democratic Party of India சார்பில் சிறந்த ஆளுமைகளுக்கு செம்மாந்த விருதுகளை வழங்குகிற தமிழ் சுடர் நிகழ்வு.
பல்வேறு துறைகளில் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு என்று ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை எடுத்துக்கொண்டு கடுமையான பணியாற்றிய, நாம் இதற்கு முன்னாடி கேள்விப்படாத பார்க்காதவங்களை கூட ஒரே மேடையிலே அழைத்து அதை உலகறிய செய்யக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சி.
என்னெல்லாம் எங்கேருந்து பிடிச்சாங்கன்னே தெரியலைங்க. எஸ்டிபிஐ கட்சி இது வெறும் ஒரு அரசியல் கட்சி மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளுக்கு விருது வழங்குறது நம் நினச்சி நிச்சயமாக நாங்கள் பெருமைப்படுறோங்க.
நம்ம ஒரு வேலை பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது அது சமூகத்தோட தொடர்புபடுத்தி பார்க்குற வேலை, யார் பாராட்டுறா யார் எதிர்க்கிறா அப்படி ரொம்ப முக்கியம். இப்படி என் பாதையை பலப்படுத்துவதற்காக எஸ்டிஎஃப்ஐ கட்சியோட இந்த விருது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
இந்த விருது அளிக்கும் ஊக்கம் எங்களுடைய பயணத்தில் பிரதிபலிக்கும். நன்றி.
விருதுகள் அப்படின்றது ஒரு மனிதனுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஊக்கத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம்.
இந்த எளியவனாகிய எனக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்ட நிகழ்ச்சி கேட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நான் இங்கே மட்டுமல்ல, பல கூட்டங்களிலே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், எனக்கான தேசிய கட்சி என்பது எஸ்டிபிஐ தான்.
மிகச்சிறந்த விழாவாக இந்த விழாவினை ஏற்பாடு செய்திருக்கின்ற எஸ்டிபிஐ கட்சியுடைய தலைவர் முபாரக் அவர்களுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்னைக்கு கேப்டன் அவர்களுக்கு ஐயா காயிதே மில்லத் அவார்டு எதுக்குன்னா, கண்ணியம், நம்பிக்கை, உறுதியோடு மக்களுக்காக அவர்கள் செய்த சேவைகள். அதனால இன்னைக்கு கேப்டனுக்கு அவருடைய விருது கிடைத்தது. உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.